தெல்லிப்பளை துர்க்கை அம்மனுடைய 2024ஆம் ஆண்டுக்குரிய மகோற்சவ பெருவிழா குரோதி வருடத்திலே ஆரம்பமாகி இனிதே இடம்பெற்று வருகின்ற வேளையில் இன்றைய நாள் பக்திபூர்வமான சிறப்புக்குரிய தேர் திருவிழா இடம்பெறுகிற வேளை தொடர்ந்தும் நாங்கள் தெல்லிப்பளை துர்க்கை அம்மனுடைய 2024ஆம் ஆண்டுக்குரிய தேர் திருவிழாவோடு இணையிருக்கிறோம். அற்புதமான பொழுதிலே இப்போது நாங்கள் வானுயர்ந்த கோபுரம் அழகுக்கு அழகு சேர்க்க அழகு நிறைந்த தாயாக வீற்றிருந்து அருளுகின்ற தெல்லிப்பளை துர்க்கையம்மன் சன்னிதானத்தின் முகப்பு வாயிலிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இப்போது உள்ளே நுழைகின்ற வேளை தெல்லிப்பளை துர்க்கையம்மனுடைய திருவருளில் நாமும் திளைத்திடுவோம்.
வாழ வைக்கும் தெய்வமடா வல்லக்கோட்டை முருகனடா.
தெல்லிநகராளும் துர்க்கை அம்மனுடைய தேர் திருவிழா பக்திபூர்வமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்கள் தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் சன்னிதானத்திலே நிறைந்திருக்கின்ற அற்புதமான திருக்கோலத்தை பார்க்கிறோம். நிழல் தரும் மரங்கள், வேப்ப மரச் சோலையும் அரச மரங்களும் நிறைந்த அற்புதமான பதியிலே எழில் கொண்ட தாயாக வானுயர்ந்த கோபுரம் அற்புதமாக காட்சி கொடுக்க வீற்றிருக்கின்ற தெல்லிப்பளை துர்க்கையம்மன் சன்னிதானத்தினுடைய 2024ஆம் ஆண்டு குரோதி வருடத்துக்குரிய மகோற்சவ பெருவிழாவிலே தேர்த்திருவிழாவோடு இணைந்திருக்கிறோம். பக்திபூர்வமான இந்த நிகழ்வுகளின் வரிசையில் நம்பியுந்தன் கைதொழுதோம் காத்தருள வேண்டும் துர்க்கையம்மா. அற்புதமான தெல்லிநகர் ஆளுகின்ற துர்க்கையம்மன் சன்னிதானத்தினுடைய தேர் திருவிழா பக்திபூர்வமாக இடம்பெறுகிற வேளை பக்தர்கள் அங்கே தங்கள் தங்கள் வழிபாடுகளை சிறப்பாக மேற்கொள்ளுகின்ற அற்புதமான திருக்கோலத்தை பார்க்கிறோம். வானுயர்ந்து அற்புதமாக காட்சி கொடுக்கக்கூடிய அந்த கற்பூர சுவாலை அங்கே துர்க்கை அம்மனுடைய தீப ஒளியாக காட்சி கொடுக்கிறது. அழகாக அற்புதமாக தாயினுடைய திருச்சன்னிதானத்திலே அடியவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் நேர்த்திக்கடன்களை அங்கே நிறைவேற்றுகின்ற அற்புதமான திருக்கோலத்தை பார்க்கிறோம். அற்புதம் தருகின்ற தாயாக தெல்லிநகர் ஆளுகிற துர்க்கை அம்மன் சிங்கத்தின் மீதேறி சிரத்தையோடு வந்து அருளுகிற அற்புத தாய்க்கு பல வகையான நேர்த்திக் கடன்களை அங்கே தூக்கு காவடி, பறவை காவடி என்று அன்னையினுடைய சன்னிதானத்தை நோக்கி அடியவர்கள் அலைகடலென திரண்டு வர தெல்லிநகராளும் துர்க்கை அம்மன் சன்னிதானத்தை நோக்கி அடியவர்கள் படையெடுத்து வருகிற ஒரு பக்திபூர்வமான வழிபாடுகளோடு தெல்லிநகர் துர்க்கையம்மன் சன்னிதானத்திலே இணைந்திருக்கின்றோம்.
அங்கப்பிரதட்சணம் செய்கிற அடியவர்களை நாங்கள் பார்க்கிறோம். தெல்லிநகர் துர்க்கை அம்மன் சன்னிதானத்திலே அங்க பிரதட்சணம் செய்கின்ற அடியவர்கள் எல்லோரும் தங்கள் தங்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றும் முகமாக ஆடவர்கள் அங்கே தேருக்கு பின்னே சிறப்பாக அந்த தங்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுகின்ற அற்புதமான திருக்கோல காட்சிகளை பார்க்கிறோம். தேர் திருப்பவனியிலே வருகை தந்த அம்பாள் தேரிலே எழுந்தருளி வர அடியவர்களும் அதன் பின்னர் அங்கே தேரோடு இணைந்து அங்கப்பிரதட்சணம் செய்து வருகின்ற அற்புதமான திருக்கோலத்தை தெல்லிப்பளை துர்க்கையம்மன் சன்னிதானத்திலே நாங்கள் பார்க்கிறோம். வானுயர்ந்த கோபுரம் கொண்டு அழகாக அற்புதமாக காட்சி கொடுக்கும் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் சன்னிதானத்தினுடைய தேர் திருவிழா இப்போது இடம்பெறுகின்ற அற்புதமான திருக்கோல காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். அழகான சித்திரரதம் காட்சி கொடுக்க வண்ண வடிவழகி அருள்கொழுங்கும் எங்கள் தெல்லிநகர் ஆளுகின்ற துர்க்கை அம்மன் அங்கே அழகாக சித்திர தேரில் ஆரோகணித்து இருப்பிடத்தை வந்தடைந்திருக்கின்ற அற்புதமான திருக்கோலத்தை பார்க்கின்றோம். வாழ்வெல்லாம் வளமோடு வாழ வைப்பாள் தெல்லிநகர் துர்க்கையம்மன். நம்பிக்கையோடு பணிபவர்களுக்கெல்லாம் வரமள்ளி கொடுக்கும் துர்க்கையம்மனுடைய திருவருள் உலகமெங்கும் வியாபித்திருக்கின்ற வேளை தெல்லிநகர் துர்க்கையம்மனுடைய 2024ஆம் ஆண்டுக்குரிய இன்றைய தேர் திருவிழா பவனி பக்திபூர்வமாக பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்கள் நாலா திசையிலிருந்தும் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் சன்னிதானத்திலே இணைந்திருக்க அற்புதமான தேர் திருவிழா பக்திபூர்வமாக இடம்பெறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். தித்திக்கும் திருவருளை எங்கும் அருளோங்கும் பதியாக வீற்றிருந்து அருளுகின்ற தெல்லிப்பளை துர்க்கையம்மன் அழகாக அற்புதமாக அக்கினி சுவாலை போன்ற ரதத்திலே எழுந்தருளி ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லப்படுகின்ற மும்மலங்களை அழிப்பதற்காக மூவுலகத்திலே இந்த பூவுலகத்திலே அம்பாள் திருக்கோலமாக அகோரணமூர்த்தியாக எழுந்தருளி அற்புதமான திருவருளை பொழிந்திருக்கிற நேரம். இந்த நாட்டிலே ஒரு சாந்தியும் சமாதானமும் மலர வேண்டும், இனங்களுக்கு இடையில் ஒற்றுமை மலர வேண்டும், எல்லோரும் சமத்துவத்தோடு வாழக்கூடிய ஒரு சௌபாக்கியமான ஒரு சுபிட்சமான காலம் மலர வேண்டும் என்று எல்லோரும் எம்பெருமாட்டியை பிரார்த்திக்கின்ற வேளை நிம்மதியோடு வாழக்கூடிய ஒரு சுபிட்சத்தை தர வேண்டும். நோய் நொடியின்றி இன்பமாக எல்லோரும் இன்புற்று வாழ தாயே நின்னுடைய திருவருளை தர வேண்டும் என்று அடியவர்கள் எல்லாம் வேண்டி பிரார்த்திக்க அற்புதமான தேர் திருவிழா பக்திபூர்வமாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். மலை போலும் துன்பத்தை அகற்றிடுவாள் தெல்லி நகராளும் துர்க்கை அம்மா. குங்குமம் குலங்காக்கும் எங்கள் மங்கையர்கள் வாழ்வை காத்திடுவாள் எங்கள் துர்க்கை அம்மா. நம்பி கைதொழுதாலே காத்திடுவாள் எங்கள் துர்க்கை அம்மா. நாள்தோறும் பணிகின்ற அடியவர்க்கெல்லாம் வரமள்ளி கொடுப்பாள் எங்கள் துர்க்கை அம்மா. தாலிவரம் கேட்டு வந்த மங்கையர்க்கு தாலிவரம் கொடுப்பாள் எங்கள் மங்கையம்மா. எங்கள் மங்கையர் போற்றும் எங்கள் துர்க்கை அம்மா.